பார்லிமெண்ட்டை முடக்கிறதே இந்த ராகுல் தம்பிக்கு வேலையா போச்சு அப்படின்னு போய்கிட்டு இருக்கு நிலைமை. முன்னாள் ராணுவ தளபதி மனோஜ் முகுந்த் நரவனே எழுதிய புத்தகத்தை வச்சு அடுத்த புயலை கலப்பிருக்காரு நம்ம ராகுல் தளபதி. 2020ல சீன ராணுவம் இந்திய எல்லைக்குள்ள புகுந்துருச்சு, இப்ப என்ன பண்ணலாம்னு பாதுகாப்பு மந்திரி கிட்ட ஆலோசனை கேட்டோம். அவரும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் சரி, பெருசா ஒன்னும் பதிலே சொல்லல. மேலிடத்துல கேட்டு சொல்றோம், மேலிடத்துல கேட்டு சொல்றோம்னு எங்களை ரொம்ப சங்கடத்துல ஆழ்த்திட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறது சுத்தி வளைச்சு மோடியை குற்றம் சாட்டுறதா அர்த்தம். அந்த சமயத்துல மோடி ஏன் சும்மா இருந்தாரு? அதுதான் இப்ப ராகுல் கேட்கிற கேள்வி. எழுதி முடிச்சு 2 வருஷம் ஆகியும் அந்த புக்கு இன்னும் வெளிவராம இருக்கிற நிலையில அதை கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல எப்படி பேசலாம் அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய கேள்வி. ஹெலிகாப்டர் விபத்துல இந்திய ராணுவ தளபதி பிபின் ராவத் இறந்து போனது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அவருக்கு அப்புறம் தலைமை தளபதி ஆக்கப்பட்டவர் தான் இந்த முகுந்த் நரவனே. இன்னும் அப்ரூவலே கிடைக்காத அந்த புக்கை எப்படிங்க எழுதுற ஐடியா உங்களுக்கு வந்தது அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க அவங்க கிட்ட. இறந்து போன பிபின் ராவத் பத்தி பெங்குவின் பப்ளிஷர்ஸ் ஒரு புக்கு போட்டாங்க. புத்தக வெளியீட்டு விழாக்கு போயிருந்தப்ப என் புக்கெல்லாம் நீங்க போட மாட்டீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு வேடிக்கையா சொன்னேன். அப்படியா சார், போடலாமே சார், புக் எழுதிருக்கீங்களா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவ்வளவுதானே, சீக்கிரமே எழுதி தரேன் பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா சார், சீக்கிரம் எழுதி தாங்க சார், அதை நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சொன்ன 6வது மாசமே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாராம். ஏன் இன்னும் அந்த புத்தகத்தை வெளியிடல அப்படின்னு பெங்குவின் பப்ளிஷர்ஸ் கிட்ட கேட்டாராம். பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய அப்ரூவல் வராததுனாலதான் பெண்டிங்ல போட்டிருக்கோம் அப்படின்னு பெங்குவின் பப்ளிஷர்ஸ் சொன்னதா பின்னாடி ஒரு பேட்டியில நரவனே சொல்லியிருக்கார். இப்பதான் இல்ல, இதுக்கு முன்னாடி கூட ராணுவ தளபதிகள் எழுதின புத்தகங்கள் தடுக்கப்பட்டிருக்கு. எங்க கடமையை அச்சப்படாம நேர்மையா தயக்கம் இல்லாம செய்யணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா அது அமைச்சரகத்தையோ வெளிநாட்டு உறவையோ எப்படி பாதிக்கும் அப்படின்னு நாங்க கவலைப்பட முடியாது. ஆனா என்னோட புத்தகத்துல வெளிநாட்டு உறவை பாதிக்கிற மாதிரி எதுவும் இருக்கிறதா நான் நினைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு நரவனே. பழசாக பழசாக தான் ஒயினுக்கு மதிப்பு அதிகம், என் புஸ்தகமும் பழசாக பழசாக அதுக்கு மதிப்பு கூடும் அப்படின்னு ஒரு ஜோக் அடிச்சார். அந்த புத்தகத்துல இருக்கிற கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சமீபத்துல கேரவன் மேகசின்ல வந்தது. அதுதான் ராகுல் கண்ணுலயும் பட்டு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்றாரு, ஒருவேளை தான் சொல்றதெல்லாம் 100% உண்மைன்னு வாதாடுறதா இருந்தா அவர் கோர்ட்டுக்கு இல்ல போயிருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நாட்டோட பாதுகாப்புக்கு ஆபத்து வரும்னு நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து வெளியிடுறது எந்த வகையில நியாயம்? அமெரிக்கா, சைனா, ரஷ்யான்னு அந்நிய நாடுகளுடைய உறவை கான்ட்ரவர்ஷியலா பேசி சிக்கலாக்குறதே ராகுலுக்கு வேலையா போச்சு அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய கோபம். இந்த புத்தகத்தை பத்தி பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல பேசியே ஆகணும் அப்படிங்கிறது தான் ராகுலுடைய வாதம். ஜோ உச்சித் சம்ஜோ ஓ கரோ அப்படிங்கிறது தான் பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருந்து அவருக்கு வந்த பதிலா. முடிஞ்சதை பண்ணிக்கோ போயா அப்படிங்கறதான் கிட்டத்தட்ட இதுக்கு மீனிங். என்னால முடிஞ்சதுதான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்றாரு ராகுல். பின்ன முடியும் போதெல்லாம் பார்லிமெண்ட்டை முடக்கிக்கிட்டே இருக்காரு, சும்மாவா?